விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் JAI AGRI SCIENTIST சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில 9வது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட டாப் 10 அக்ரி பயோடெக் கம்பெனி பயோசக்சஸின் MD. அமெரிக்காலையும் BioSuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். 2002ல இருந்து உலகம் பூராவும் 1 லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன நானோ பயோடெக் 100% ஆர்கானிக் உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்துத்தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. JAI AGRI LEADERS. வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். 8754056983. உடனே JAI AGRI SCIENTIST சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
நம் நாட்டில் கடந்த 60 ஆண்டுகளாக பசுமை புரட்சி காலத்திலிருந்து ரசாயன விவசாய முறையே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ரசாயன இடுபொருட்களை பயன்படுத்தினால்தான் நிச்சயமான மகசூல் உடனடியாக பலன் கிடைக்கிறது அல்லது கிடைக்கும் என்ற ஒரே காரணத்தால் விவசாயிகள் இவைகளையே பயன்படுத்துகின்றனர். இதனால் ரசாயன இடுபொருட்களின் பயன்பாடும் வருடந்தோறும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஆனால் இதற்கு நேர்மாறாக இன்று விளைச்சல் நாளுக்கு நாள் குறைந்த வண்ணமே உள்ளது. ஏனெனில் இத்தனை வருட ரசாயன விவசாய ஆதிக்கத்தில் மண், நீர், சுற்றுச்சூழல், உயிரினங்கள் வெகுவாக பாதிப்படைந்து தன்னுடைய இயற்கை இயல்பை இழந்துவிட்டன. மேலும் உணவுப் பொருட்களும் காய்கறி, பழங்கள், பூ வகைகள் மற்ற அனைத்து விளைபொருட்களும் நஞ்சாகவே விளைகின்றன. செலவு ஒருபுறம் கூட உற்பத்தி ஒருபுறம் குறைகிறது. வேலையாட்களும் கிடைப்பதில்லை. நீர்வளம், விவசாய நிலம் குறைந்து கொண்டே வருவதை குறிப்பிட தேவையில்லை. இந்த நிலையில் விவசாயிகள் இன்றளவும் ரசாயன முறை விவசாயத்தையே நம்பியிருந்தால் எந்த பயனும் இல்லை. மாறாக மேற்கூறிய எதிர்மறை விளைவுகள் மேலும் அதிகரிக்கவே செய்யும்.
இயற்கை விவசாய முறை. இயற்கை விவசாயம் என்பது முற்றிலும் இயற்கையான இடுபொருட்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் முறை. உதாரணமாக தொழு உரம், கோழி, ஆடு, கால்நடைகளின் எச்சங்களிலிருந்து பெறப்படும் மக்கிய உரம், தாவரங்களின் சாறிலிருந்து பெறப்பட்ட பூச்சி நோய் விரட்டிகள், மண்புழு உரம், திறன்மிகு நுண்ணுயிர்கள் என வயல் தோட்டங்களிலேயே உற்பத்தி செய்யப்படும் இடுபொருட்களை பயன்படுத்தும் முறையாகும். ஏன் இயற்கை விவசாயத்திலும் அனைவராலும் பொருளாதார ரீதியாக வெற்றி பெற முடியவில்லை என்ற கேள்விக்கு பதில் காண்பது அவசியம். இந்த வகை இயற்கை இடுபொருட்களை மட்டும் உடனே ரசாயனத்திற்கு மாற்றாக முற்றிலும் பயன்படுத்தப்பட்டால் இதுவரை ரசாயனத்திற்கே பழக்கமாயிருந்த மண்ணும் பயிரும் உடனே ஏற்றுக்கொள்ளாமலும் போகலாம். அதாவது ரசாயனம் அளித்த சத்துக்களின் அளவு, பூச்சி கட்டுப்பாடு போன்றவற்றை உடனடியாக இயற்கை இடுபொருட்கள் வழங்க முடிவதில்லை. அதனால் ரசாயன முறையில் கிடைக்கும் விளைச்சலையும் பெற முடிவதில்லை. இதற்கு குறைந்தபட்சம் 2 முதல் 3 ஆண்டுகள் தேவைப்படலாம். இன்றைய இயற்கை முறை விவசாயத்தில் அதிக வேலையாள் தேவைப்படுகிறது. கால்நடை, கோழி வளர்ப்பு என மேலும் அதிக முதலீடும் பராமரிக்க வேலையாள் தேவையும் அதிகரிக்கிறது. ஒரு மாடு வளர்க்கவே குறைந்தது 20 முதல் 30 சென்ட் நிலத்தை தீவன பயிருக்காக ஒதுக்க வேண்டியிருக்கிறது. நம் நாட்டில் 5 சென்ட் முதல் 3 ஏக்கர் நிலம் உள்ள சிறு குறு விவசாயிகளே 75 முதல் 80% வரை உள்ளனர். இவர்களால் மேற்கூறிய இயற்கை விவசாய முறையை நிச்சயம் செய்ய முடியாது. ஏனெனில் மாடு, கோழி வாங்கவும் நிதி பற்றாக்குறை, பராமரிக்க ஆள் பற்றாக்குறை. மேலும் அதிக கடின உழைப்பும் தேவைப்படுகிறது. தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டியும் உள்ளது. நம் செலவில் மாடு வாங்கி கொடுத்து பராமரிக்க பணமும் தந்து வேலையாட்களிடம் பாலையும் கூட எடுத்துக்கொள்ளுங்கள், சாணம் மட்டும் தாருங்கள் என்று சொன்னாலும் அதை கூட ஏற்றுக்கொள்ள வேலையாட்கள் தற்போது இல்லை. அதிக பணம், நிலம், வேலையாட்கள் உள்ளவர்கள் வேண்டுமானால் இயற்கை விவசாயத்தை மாதிரி பண்ணையாக பராமரித்து மன திருப்தி அடையலாம். திடீர் பூச்சி நோய், சத்து பற்றாக்குறை நிகழ்வுகளின் போது இயற்கை இடுபொருட்கள் உடனடியாக செயல்புரிந்து பலன் தரவே முடியாது. இவை தடுப்பு மருந்தாக அல்லது முன்கூட்டியே செயல்படும் பொருளாகவே பயன் தர முடியும். 50 வருடத்திற்கும் மேலான ரசாயன பூச்சி நோய்கொல்லி மருந்துகளின் பக்க விளைவாக அனைத்து பயிரை தாக்கும் பூச்சிகளும் நோய்களும் ஏற்கனவே பெருமளவு மரபணுவிலேயே எதிர்ப்புத்தன்மை பெற்றுவிட்டதால் இயற்கை பூச்சி விரட்டிகள் உடனடி பலன் தர முடிவதில்லை. மற்றும் அளவுக்கு அதிகமாக முறையற்ற பயன்பாட்டினால் குறைந்த முக்கியத்துவம் உள்ள பூச்சிகளும் பயிருக்கு பெருங்கேடு விளைவித்து அதிக முக்கியத்துவம் வாய்ந்த பூச்சியாக மாறி வருகின்றன. உதாரணத்திற்கு மாவு பூச்சி என்கிற கள்ளிப்பூச்சியை குறிப்பிடலாம்.
ரசாயன பூச்சிக்கொல்லி பயன்பாட்டால் ஏற்கனவே நன்மை செய்யும் உயிரினங்கள், பூச்சி இனங்கள், நுண்ணுயிர்கள், மண்புழுக்கள் அழிந்துவிட்டன. இவற்றையெல்லாம் அதிக செயல்திறனுடன் கூடிய விரைவில் இயற்கை இடுபொருட்களால் திரும்பப் பெற இயலாது. மேற்கூறிய காரணங்களாலேயே ரசாயன முறையை விவசாயிகள் விட்டு விலகி இயற்கை விவசாயத்திற்கு வர தயங்குகின்றனர். இதனாலேயே இயற்கை விவசாயத்தில் அனைவராலும் பொருளாதார ரீதியாக வெற்றி பெற முடிவதில்லை. இன்றைய இயற்கை விவசாய முறை உடனடி பலன் தர முடியாததாயினும் மெதுவாக ஒவ்வொரு ஆண்டும் முன்னேறியே செல்லும் இயல்புடையது. ஆனால் உடனடி லாபமும் பலனும் எதிர்பார்க்கும் விவசாயத்தை ஒரு வியாபாரமாக, ஒரு தொழிலாக செய்யும் விவசாயிகளுக்கு இது நடைமுறையில் சாத்தியமில்லை. தற்போது நம் விவசாய பெருமக்களுக்கும் நாட்டிற்கும் தேவை இயற்கை விவசாயமோ ரசாயன விவசாயமோ அல்ல. அதற்கு மாறாக லாபம் தரும் வெற்றி முறை நீடித்த விவசாயம், விவசாயிகளை முன்னேற்றும் விவசாயம், நஞ்சில்லா உயிரி தொழில்நுட்ப முறையை பயன்படுத்தும் அதிநவீன தொழில்நுட்ப விவசாயம், இளைஞர்களையும் இளைய சமுதாயத்தையும் கவரும் கணினி வழி அறிவும் தகவலும் பரிமாறும் விவசாயம், தகவல் தொழில்நுட்பம், வேளாண் பொறியியல், தொலைத்தொடர்பு போன்றவை விவசாயத்தோடு கைகோர்த்து வீறுநடை போடும் ஹைடெக் விவசாயம். விவசாயியின் எண்ணம் புதுமையானதாக இருக்க வேண்டும். விவசாயத்தை ஒரு தொழிலாக, ஒரு தொழில் நிறுவனமாக, வியாபாரமாக நடத்த வேண்டும். பழைய முறைகளை கைவிட்டு அடுத்த தலைமுறைக்கான தொழில்நுட்பங்களை இன்றே பயன்படுத்த வேண்டும். விவசாயத்தில் லாபத்தை உறுதி செய்வது பயிரோ உரமோ விதையோ அல்ல, மாறாக அறிவும் தொழில்நுட்பமும் செயல்திறனும் தான் என்பதை உணர வேண்டும். அதன்படியும் செயல்பட வேண்டும். வெற்றியும் லாபமும் பெற விரும்பும் விவசாயிக்கு தேவையானது கடனோ மானியமோ மட்டுமல்ல, அதைவிட முக்கிய தேவையானது அதிநவீன தொழில்நுட்ப ஆலோசனையும் வழிகாட்டுதலுமே ஆகும். இந்த அறிவு முதலீட்டை பயன்படுத்தி எந்த சூழ்நிலையிலும் எண்ணற்ற பிரச்சனைகள் இருந்தாலும் விவசாயத்தில் நிச்சயம் வெற்றி பெற்று வெற்றி வாகை சூட முடியும் என்பதை B2Agri நிரூபிக்கிறது. ஏன் நம் நாடு விவசாயத்தில் தோல்வியடைந்தது? ஏன் லட்சக்கணக்கான விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டனர்? ஏன் விவசாயத்தில் பெரும்பாலானோர் நஷ்டமடைகின்றனர்? ஏன் அவர்கள் விவசாயத்தை விட்டு விலகி செல்கின்றனர்? ஏன் விவசாய நிலங்களை மனைகளாக, தொழிற்சாலைகளாக மாற்றுகின்றனர்? ஏன் அடுத்த இளைய தலைமுறை விவசாயத்திற்கு வராமல் தகவல் தொழில்நுட்பம், பொறியியல், மருத்துவம் போன்ற மற்ற துறைகளுக்கு செல்கின்றனர்? விவசாயிகளே அவர்களின் வாரிசுகளை நிலத்தில் கால்படாமல் வெளிநாட்டில் படிக்க, வாழ அனுப்பி வைக்கின்றனர். ஏன் விவசாய தொழிலாளர்கள் மற்ற துறைகளுக்கு வேலைக்கு செல்கின்றனர்? இத்தகைய மில்லியன் டாலர் மதிப்புள்ள கேள்விகளுக்கு பதில் தேடி கடந்த 16 வருடங்களாக விவசாயிகளின் வாழ்வு நிலையை, மனநிலையையும் சேர்ந்து ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஒரு முழுமையான, நிரந்தர, எளிதான தீர்வு தந்தே ஆக வேண்டும் என்ற நோக்கில் தீர்வாக அமைந்ததுதான் இந்த B2 விவசாயம். விவசாய வளர்ச்சியை எண்ணி கவலைப்பட்ட நாம் விவசாயி வளர்ச்சியை எண்ணி கவலைப்படவில்லை. விவசாய வளர்ச்சியை முன்னேற்றினால் விவசாயி முன்னேறுவார் என்பது கட்டாயமில்லை. ஆனால் விவசாயி வளர்ச்சியை முன்னேற்றினால் விவசாயி கட்டாயம் நிச்சயம் முன்னேறுவார். உதாரணமாக, ஒரு பயிரின் விளைச்சலை அதிகப்படுத்தினால் லாபம் கட்டாயம் வரும் என நிச்சயம் கிடையாது. ஆனால் அந்த பயிரில் லாபத்தை அதிகப்படுத்தினால் விவசாயிக்கு கட்டாயம் நஷ்டம் வராது. விவசாயத்திலேயே அவர் தொடர்வார். வாரிசுகளில் ஒருவரையாவது விவசாயத்தில் விட்டு வைப்பார். ஆக நாம் தவறு செய்தது, தவறியது விவசாயிக்கு நிச்சய லாபம் தரும் முறையை கற்றுத்தராமல் விட்டதுதான். அதிக விளைச்சல், தரமான விளைச்சல், பொன்னான விளைச்சல் என அதற்கு மட்டும் அதி முக்கியத்துவம் தந்துவிட்டு லாபத்தை கை நழுவி விட்டுவிட்டோம். லாபமில்லாமல் விவசாயம் செய்ய நாம் 500 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய மனிதர்கள் அல்ல. விவசாயிக்கு லாபம் முக்கியம். அதிக லாபம் மட்டுமே தேவை. விவசாயத்தையே தம்முடைய வாழ்வு ஆதாரத்திற்கும் குடும்ப வளர்ச்சிக்கும் அதிமுக்கிய கருவியாக முதுகெலும்பாக நம்பி வாழும் விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்க என்ன வழி என்றுதான் பார்க்க வேண்டுமே ஒழிய விளைச்சல் அதிகரிக்க என்ன வழி என்று மட்டும் பார்க்கக்கூடாது. விளைச்சலும் வேண்டும், ஆனால் அது மட்டுமே லாபத்தை பெற்றுத்தராது. அதற்கான விளைபொருள் விலையும் வேண்டும். அதற்கு பயிர் தேர்வு, ரக தேர்வு, சந்தை தேர்வு என பல்வேறு காரணிகளை திட்டமிட்டிருக்க வேண்டும். அதிக உற்பத்திக்கு பதிலாக அதிக உற்பத்தி திறனுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருக்க வேண்டும். பூச்சி, நோய், களை, காலநிலை மாற்றம், பருவம் தவறிய மழை போன்ற பிரச்சனைகள், வேலையாட்கள் கிடைக்காதது, நீர் வசதியின்மை, மண் நஞ்சாகி போனது, உரிய நேரத்தில் இடுபொருட்கள் கிடைக்காமல் அதனால் விதைக்கும் நடும் பருவம் மாறுதல், விளைபொருட்கள் விற்பனை, இடுபொருட்கள் வாங்குதல் ஆகியவற்றுக்கு இடைத்தரகர்களையே நம்பும் நிலை, அறுவடைக்கு பிந்திய தொழில்நுட்பமின்மை, வெறும் கடனும் மானியமும் மட்டுமே விவசாயியை முன்னேற்றும் நிலை என்னும் பல தவறான கொள்கைகள், அதிமுக்கியமாக அறிவுசார் தொழில்நுட்பம் சார்ந்த ஆலோசனை இடுபொருள் இன்மை, இவை அனைத்தும் சேர்ந்து விவசாயிக்கு லாபம் வருவதை குறைத்து விடுகின்றன. விளைபொருளுக்கு உரிய விலையின்மை, மதிப்பு கூட்டுதலுக்கு போதிய முக்கியத்துவம் இன்மை போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் விவசாயம் செய்வது என்பது முள் மேல் நடப்பது போன்றது. இது ஒரு மிகப்பெரிய சவாலும் சோதனையுமாகும். இந்த நிலையிலேயே கடந்த 50 முதல் 60 வருடங்களாக மிகுந்த சிரமங்களுக்கிடையில் விவசாயம் செய்து அதிலும் நிச்சயமாக லாபம் வராது என்ற நிலையில் எவரும் அதை விட்டு விலகி செல்வது இயல்பானதுதான். நாம் பட்ட கஷ்டம், வேதனை, வெறுப்பு, சமுதாயத்தில் மதிப்பின்மை போன்றவை நம் வருங்கால தலைமுறைகள், இளைய தலைமுறைகள் படக்கூடாது என அவர்களை படிக்க வைத்து விவசாயத்தை விட்டு தள்ளி வைப்பது என்பது நாம் அவர்களுக்கு ஏற்படுத்தி தந்த நிலையை தவிர வேறில்லை.
ஒரு விவசாயி ஒரு ஏக்கரில் பயிர் செய்து 4 முதல் 5 மாதங்களில் 2 முதல் 3 லட்சம் சம்பாதித்து ஒரு கார் வாங்க முடியுமானால் ஏன் அவர் தன் பிள்ளைகளை அதையே செய்ய சொல்ல மாட்டார்? ஒரு விவசாயி என்றைக்கும் உடல் உழைப்பையே நம்பாமல் அறிவின் உழைப்பில் கணினி வழியில் தகவல் தொழில்நுட்பம், வேளாண் பொறியியல் துறை, உயிரி தொழில்நுட்பம் போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தினால் எவ்வாறு இளைய சமுதாயம் விவசாயத்தை விட்டு விலகி செல்லும்?